இனிய நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பர் முத்துக்குமரன் பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கலர் குரு சேனலில் என்ன டாபிக் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் உங்கள்கிட்ட வழக்கமாக ரொம்ப அன்போட உரிமையோடு கேட்குற ஒரு 4 விஷயம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களை வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கலர் பலூன் சேனலில் நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு காலங்காலமாக சொல்லிகிட்டு இருக்க சில வார்த்தைகள், சில சொலவடை போல தோன்றுகிற சில வார்த்தைகள், அதற்கு எதிர்பதமான அர்த்தங்கள், அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அது என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை இதுதான். இந்த கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தை, கடவுள் வந்து ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா உடனே அவனோட வறுமை நிலையை அகற்றணும்னு முடிவு பண்ணி அருள் புரிய ஆரம்பிச்சிட்டாருன்னா அவனோட கூரையை ஓப்பன் பண்ணி கொடுத்து அவனை வந்து பெரிய செல்வந்தன் ஆக்கிடுவார் அப்படிங்கிற பொருளில் இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். சரி, அதுக்கு என்ன நேரடியான அர்த்தம் இதுதானா அப்படின்னாக்கா இல்லை, இதுக்கு வந்து வேறு உள்ளார்ந்த அர்த்தம் ஒன்று இருக்குது அப்படிங்கிறது தான். அது என்ன அப்படின்னு பார்த்தா, பொதுவாகவே நம்ம வந்து கூரைங்கிறத வந்து நமக்கு இந்த நமக்கும் வானத்துக்கும் இடையில இருக்க அந்த ஒரு தடுப்பை தான் வந்து கூரைன்னு சொல்லுவோம். அதாவது தடுப்பு அப்படிங்கிறத நம்ம இங்கே எடுத்துக்கலாம். நம்ம வானங்கிறத வந்து நம்ம ஞானம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இறைவன் வந்து வானத்தில் இருக்காருன்னு ஒரு பொதுவான ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. ஆனால் வந்து நமக்கு மனிதனுக்கு என்ன தேவைங்கிறத வந்து அவர் கடவுள் வந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டாருன்னா அந்த நமக்கும் கடவுளுக்கும் இடையில உள்ள அந்த அஞ்ஞானம் அப்படிங்கிற அந்த தடுப்பை நீக்கிட்டு பிச்சுக்கிட்டு ஞானத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது இதோட அர்த்தம். நம்ம அடுத்ததை பார்க்கலாம்.
நண்பர்களே, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை இப்படிங்கிற இந்த இந்த மொழிக்கு வந்து நம்ம சாதாரணமாக என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, ஒரு வேளை சாப்பாடு போட்டாலும் அவங்க வீட்டு உப்பை நம்ம சாப்பிடுவோம், அவங்க வந்து அவங்களுக்கு நம்ம வந்து நம்பிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு இது வரைக்கும் உள்ள ஒரு விஷயமா இருக்குது. சாதாரண இந்த நம்ம முதலாளி தொழிலாளி அந்த ஒரு இதுக்கு வந்து விசுவாசத்துக்கு வந்து உப்பை தின்னவன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை இருக்குது. உங்கள் வீட்டு உப்பை தின்னவன் அப்படிங்கன்னா, நீ வந்து என் வீட்டு உப்பு தின்னவன்டா, உங்கள் பரம்பரையே எங்கள் உப்புல தான்டா வாழ்ந்தது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது உப்புன்னாக்கா நம்ம வந்து சாப்பாட்டில் போட்டு கொடுக்குற உப்பு இல்லை. உப்பை வந்து நம்ம செய்கிற வேலைக்கு ஈடான கூலியாக வழங்கியிருக்காங்க ஒரு காலத்தில். பணம்லாம் தோன்றதுக்கு முன்னாடி, பண பரிவர்த்தனைலாம் வரத்துக்கு முன்னாடி பண்டமாற்று முறை நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பொதுவான அளவீடாக வந்து உப்பு இருந்திருக்குங்கிறது நம்ம வந்து பார்க்குறோம். அப்படி உப்பு வந்து கூலியாக கொடுக்கப்படும் போது அந்த கூலியை வச்சு தான் வந்து அவங்க இந்த பணியாளர்கள் வந்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து வாங்கிக்கிறாங்க. அப்படிங்கிறதால அந்த உப்பை இட்டவரை உள்ளளவும் நினைக்கணும். நம்ம வந்து இந்த உப்பால் தான் நம்ம வந்து நமக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிக்கிறோம் போகிறோம். அதனால் நம்ம வந்து நமக்கு இந்த வேலையை கொடுத்தவங்கள வந்து நம்ம வந்து விசுவாசமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வார்த்தைக்கான அர்த்தம். ரெண்டாவது வந்து உப்புக்கு வந்து பழம் அப்படின்னு ஒரு உப்பளம்லாம் சொல்லுவாங்க. உப்பு உற்பத்தி ஆகிற இடத்த வந்து உப்பளம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது இந்த பழம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு முகத்தல் அளவை. இந்த தீபாவளி டயத்தில் இந்த வெடி மருந்து வாங்குறவங்கலாம் சொல்லுவாங்க, அந்த ஒரு பழம் ரெண்டு பழம்லாம் சொல்லுவாங்க. மூங்கில் குச்சியில் வந்து அடைச்சி கொடுக்குறது அந்த ஒரு பழம் அப்படின்னு ஒரு இது வந்து அது இந்த படி கணக்கு மாரின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக அது தெரியல. அந்த பழம் அப்படிங்கிறத வந்து ஈக்குவலாக நம்மளுடைய உழைப்புக்கு ஈக்குவலாக அந்த சம பழம் கொடுத்தது தான் சம்பளம் அப்படின்னு ஆனிச்சுன்னு ஒரு இதில் நான் படித்தேன், நெட்டில் தான் பார்த்தேன். அதனால் இந்த உப்பு அப்படி சம்பளமாக வழங்கப்பட்ட அந்த உப்பு அதை இட்ட வரை நம்ம வந்து உள்ளளவும் நினைக்கணும். நமக்கு வந்து வேலை கொடுத்தவங்கள நம்ம வந்து நினச்சி நம்ம வந்து நம்ம மனசாட்சிக்கு ஒரு இது மனசாட்சியோட வேலை செஞ்சு அவங்கள வந்து உயர்த்தணும், நம்மளும் உயரணும், இந்த சம்பளத்தால் தான் நம்ம வந்து நம்மளோட வறுமை நீங்குது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது தான் இந்த உப்பிட்ட வரை உள்ளளவும் நினை அப்படிங்கிறது. நம்ம சாதாரணமாக சாப்பாட்டில் போட்டு கொடுத்துட்டு அவங்க நம்ம அவங்க வீட்டு உப்பை தின்னதுக்கோ நம்ம வந்து அவங்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்காக சொல்லப்பட்டது இல்லை. சாதாரணமாக யாருக்குமே துரோகம் நம்ம செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. இருந்தாலும் இந்த உப்பை தின்னதுங்கிறது வந்து இந்த உப்பை தின்னது தான், சாப்பாட்டில் உள்ள உப்பை தின்னது இல்லை. இந்த உப்பையே நம்ம வந்து சாப்பாடாக இந்த உப்பாலே வாங்கின சாப்பாட்டை தின்னது தான் இதுக்கு வரும் அப்படிங்கிறது தான் இந்த இதோட இது. அடுத்தது பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வார்த்தையை வந்து நீங்கள் பல இதில் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு, முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு தான் போவான் அப்படிங்கிறது இந்த ஒரு கிராமத்து மொழியாக இருக்குது, சொலவடையாகவே நம்ம கூட சொல்லலாம். இது ஏன் அந்த இது முருங்கை நட்டவன் வந்து வெறுங்கையோடு போவான் அப்படிங்கிறாங்க? முருங்கை வந்து ஒரு ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு இது இல்லை, அதில் வந்து அதில் முதலீடு போட்டவன் வந்து நஷ்டம் அடைஞ்சு வந்து வெறுங்கையோடு போய் போகிற மாதிரி ஒரு நிலமை வரும். அதனால் ரெண்டாவது அந்த முருங்கைங்கிறது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, தத்திரியம் பிடிச்சது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வீட்டில் இருந்தாக்கா விடியாது, நம்ம வந்து எல்லாத்தையும் இழந்து வெறுங்கையோடு தான் போகணும் அப்படின்னா, அதனால் முருங்கை மரம்லாம் நட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை வந்து கிளப்பி விட்டுட்டு ஒரு குரூப் சுற்றிக்கிட்டு இருக்கு. இது அது கிடையாதுங்க. அதாவது முருங்கைங்கிறது வந்து ஒரு இரும்பு சத்து உள்ள ஒரு அருமையான இயற்கை கொடுத்த வரம் அது. முருங்கை அப்படின்னு முருங்கைக்கீரை வந்து கண்ணுக்கு நல்லது. அந்த முருங்கையில் உள்ள அனைத்து இதுவுமே நம்ம வந்து சமையலில் வச்சுக்கிறோம். நம்ம முருங்கை கீரை, முருங்கை இந்த பூவெல்லாம் கூட சமைச்சு இது பண்ணுவாங்க. அது எல்லாமே வந்து சத்து நிறைந்தது தான். இரும்பு சத்து, முக்கியமாக இரும்பு சத்து நிறைந்தது, கால்சியம் நிறைந்தது. இதை வந்து நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய எலும்புக்கு வந்து வந்து உறுதிப்படும். நம்ம எலும்புகள் வந்து மூட்டுக்கள் இதெல்லாம் வந்து உறுதிப்படும். நம்ம வயசாகும்போது நம்ம வந்து தேவையான இது நம்ம ஒரு கைத்தடியை வச்சுக்கிட்டு ஒரு வாக்கிங் ஸ்டிக் வச்சுக்கிட்டு நடக்க வேண்டிய அவசியம் இருக்காது. முருங்கை சாப்பிடும்போது அந்த கை கால் முட்டிகளுக்கெல்லாம் வந்து பலம் வரும், முட்டு வலி இருக்காது. அதனால் வாக்கிங் ஸ்டிக் தேவைப்படாது. அதேமாரி கண் வந்து நல்லா பளிச்சுன்னு தெரிய ஆரம்பிக்கும். அதனால் அந்த பார்வையற்றவர்கள் பயன்படுத்துகிற அந்த கோல் அது மாதிரியெல்லாம் தேவைப்படாது. நம்ம வெறுங்கையோடையே ஜாலியாக நடந்து போகலாம். வாக்கிங் போகிற மாதிரி சிறுவர்கள் சிறு வாலிபர்கள் போகிற மாதிரி நம்மளும் போகலாங்கிறதுக்காக சொன்னது தான் அந்த முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு தான் போவாங்கிறது. நம்ம காசு பணம் எடுத்துகிட்டு போகிறது நஷ்டமடைஞ்சு வெறுங்கையோடு திரும்பி வர்றதுலாம் கிடையாது. இது வந்து இந்த வெறுங்கையோட போகிறதுனா வாக்கிங் ஸ்டிக்கு தேவைப்படாதுன்னு சொல்கிறது தான். இன்னும் சொல்ல போனால் முருங்கைங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்துக்கு நல்ல லாபமான ஒரு தொழில். இந்த முருங்கை பவுடர்லாம் போட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணி பெரிய பெரிய லெவலெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறதா நான் நிறையா இது யூடியூப்லலாம் பார்த்துருக்கேன். அது அந்த அளவுக்கு நமக்கு விவசாயம் அந்தளவுக்கு தெரியாதுங்கிறதால நான் அதை வந்து இப்போ இங்கே மென்ஷன் பண்ணல. இந்த வெறுங்கையோடு போவான் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் இதுதான். நண்பர்களே, இந்த வழக்கம் போல் நம்ம ரொம்ப பிடிக்காத ஒரு இந்த வார்த்தை அதான் சொல்லிட்டேனே, அந்த லேடிஸை வந்து ஒரு கேவலப்படுத்துகிற மாதிரி உள்ள மொழிகளில் ஒன்று. இதை நான் வந்து வெறுக்கிற மொழியாக இருந்தது. அதோட அர்த்தம் தெரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஓகே ரைட் இதுதான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்த மொழி இது. நம்ம எல்லாம் கேள்விப்பட்டது தான். பொம்பளை சிரிச்சா போச்சு, கோயலை விரிச்சா போச்சு. இது வந்து காலங்காலமாக நம்ம பாட்டிமார்கள்லாம் ரொம்ப சொல்லி அவங்களோட பேத்தியை, அவங்களோட வீட்டுக்கு வந்த புதுசாக வந்த மருமகளை, இல்லை பக்கத்து பக்கத்தில் உள்ள பிள்ளைங்களெல்லாம் சொல்லி அதுங்களை சிரிக்க விடாமையே உட்கார வச்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு ஒரு லேடிஸே பயன்படுத்துகிற தேவையில்லாத வார்த்தை அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்த இது ஒரு தான் அந்த பொம்பளை சிரிச்சா போச்சு, போயலை விரிச்சா போச்சு அப்படின்னு சொல்கிறது. இது வந்து இதோட அர்த்தம் இது இல்லைங்கிறது நம்ம அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். அது என்ன, அதுக்கு என்ன நல்ல அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த இப்போ நினச்சிக்கிட்டு இருக்கிறது வந்து பொம்பளை சிரிச்சா போச்சுன்னா அவங்களோட இதெல்லாம் கேரக்டரே போயிடும். ஒரு பையனை பார்த்து சிரிச்சிட்டானாக்கா உடனே அவன் வந்து பின்னாடியே வந்துடுவான். அவன் வந்து அப்புறம் அவங்களோட அவங்க இது வரைக்கும் அவங்க குடும்பத்தில் இருந்த கௌரவம்லாம் போயிடும். அவங்க பொண்ணு வந்து நடத்த சரியில்லாமல் போயிடும், பேர் கெட்டு போயிடும் அப்படின்னு பல விதமான போயிடுங்களுக்கு வந்து இது வந்து ஒரு வழிவகுத்து போயிடும். அந்த போயலை விரிச்சா போச்சுன்னா அதோட வாசனை போயிடும், அதோட காரம் போயிடும், அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த போயலை விரிச்சா போச்சுங்கிறத வேணால் நம்ம எடுத்துக்கலாம். இந்த பொம்பளை சிரிச்சா போச்சுங்கிறது வந்து இது வந்து அர்த்தமே கிடையாது. இது என்ன அர்த்தம், ஏன் அது வந்து போயலையோட போய் பொம்பளைங்களை சேர்க்குறாங்க அப்படின்னாக்கா அது வந்து நம்ம வந்து உண்மையாலே கண்டிக்கத்தக்கது தான். புகையிலைங்கிறது வந்து ஒரு போதைப் பொருள். அது வந்து எல்லாருமே விரும்ப போகிறதில்ல. அவன் விரும்புகிறவன் வாங்கி போட்டு போகிறான். அதுக்கு விரித்து வச்சுருந்தான்னா அது காரம் இருந்தானா காரம் இல்லைன்னா என்ன. ஆனால் பெண்களை பற்றி ஒரு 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 ஆற்றலின் வடிவம், பெண்கள்னால் ஒரு ஆற்றலின் வடிவம். நம்ம கும்பிட்ற சாமியிலேருந்து நம்ம குடிக்கிற தண்ணியிலேருந்து எல்லாமே பெண்கள்னு சொல்லிக்கிட்டு கடைசியில் பார்த்தா பொம்பளை சிரிச்சா போச்சு, அவ போயலை விரிச்சா போச்சுன்னு போயலோட போய் நம்ம வந்து இது பண்ணுறது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு என்னோடய நெடுங்கால கருத்து இதுதான். ஆனால் அதில் வந்து சொல்லப்பட்டது அர்த்தம் என்னன்னா, பொம்பளை சிரிச்சா போச்சு அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளோட ஒரு பெண் வந்து நம்ம சிரிக்கிறா அப்படின்னாக்கா யாராக இருக்கலாம், நம்ம அம்மாவாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், வேறு யாருமானா நம்ம நண்பர்களாக, நண்பனாக பெண் நண்பியாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க வந்து சிரித்து ஒரு ஆறுதல் சொன்னாங்கன்னா நம்மளோட மனசில் இருக்க அந்த வேதனை போகும், நம்மளுடைய கவலை போகும். கவலை போச்சு, வேதனை போச்சு, அவங்களுக்கு நமக்கு வந்து ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை போச்சு அப்படிங்கன்னா அதெல்லாம் அவங்க தட்டி எழுப்புகிற மாரி தான் பேசி நம்மளை வந்து நம்மளை ஊக்கப்படுத்துறதுக்காக அந்த சிரிப்பை தான் அவங்க சொல்லியிருக்காங்க பெரியவங்க. நான் இது வரைக்கும் தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்ததுக்கு, இந்த ஒரு விஷயத்துக்காக தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்ததுக்கு நான் வந்து மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்படி இந்த இது தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு இது மேலே ஒரு மரியாதையே வந்துருச்சு. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கலர்ஃபுல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள், புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன்.